காவிரி டெல்டா மாவட்டங்களில் நான்கு லட்சம் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளதாகவும் கட்டமைப்பு வசதிகள் எப்போதுதான் சாத்தியமாகும் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் உழவர்கள் அறுவடை செய்துள்ள நான்கு லட்சத்துக்கும் கூடுதலான நெல் மூட்டைகள் பத்து நாட்களுக்கும் மேலாக கொள்முதல் செய்யப்படாமல் தேங்கி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசால் கொள்முதல் செய்யப்பட்ட பதினைந்து லட்சத்திற்கும் கூடுதலான நெல் மூட்டைகள் தேங்கி கிடப்பதால் கொள்முதல் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையை சரி செய்ய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் பல ஆயிரம் நெல் மூட்டைகள் நனைந்து சேதமடைந்துள்ளதாகவும் உழவர்கள் நலனில் அக்கறை இல்லாத திமுக அரசுக்கு இவற்றில் தேவை குறித்து எந்த புரிதலும் இல்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். விளம்பரத்தை மட்டுமே முதலீட்டாக கொண்டு ஆட்சி நடத்தும் திமுக இனியாவது உழவர்களின் துயரத்தை புரிந்து கொண்டு நெல் மூட்டைகளை உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.